தாரா பலன்கள் பற்றி பார்த்துடலாம். தாரை வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வழிபாடுகள் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் நம்மளுடைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபட்டு வர்றதை கண்கூடாக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாக்கி தரும். உடல் உபாதைகள்லேருந்தும் உங்களை காப்பாற்றும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண் திருஷ்டியிலேருந்தும் உங்களை காப்பாற்றுறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். அதற்கான வழிபாடுகள் ராகவேந்திரர் வழிபாடு மற்றும் கலசம் வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் நல்லதாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜென்மதாரை உபயோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து சம்பத்து தாரை, அதாவது பண ரீதியான முன்னேற்றங்கள், ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தாரை. இது வந்து பார்த்தீங்கன்னா சிவன் மற்றும் துர்க்கையோட வழிபாடு. இந்த வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் பண ரீதியான தடைகளை நீக்கி பண முன்னேற்றம் அப்படின்ற விஷயத்தை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இந்த தெய்வங்களுடைய படங்களை வீட்டில் வச்சுட்டு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகுந்த பலன்கள் கண்டிப்பான முறையில் கொடுக்கும். ஃபோன்லேயும் வச்சு வால்பேப்பராக வச்சுட்டு அடிக்கடி பார்க்கறதுக்கு உண்டான சூழ்நிலையும் உருவாக்கிக்கோங்க. அடுத்து நமக்கு வந்து நான்காவதாக வரக்கூடிய சேமதாரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வ ஜென்ம கர்மங்கள்லேருந்து உங்களை விடுவிச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். சில கர்மாக்கள் காரணமாக தான் பல விஷயங்களுக்கு நம்ம போராடுற சூழ்நிலைகள் இருக்கும். எதுலேயுமே ஒரு திருப்தி இல்லாத போயிட்டே இருக்குது, தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதை எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பு புற்றுக்கு பால் விடுறது, அதாவது புற்று சம்மந்தப்பட்ட கோவில்கள் இருக்கு இல்லையா, அங்கே போய் வழிபாடுகள் செய்யுங்க. அதுக்கப்புறம் காமதேனு வழிபாடு செய்யுங்க. இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் உங்கள் கர்மாக்கள் குறையிறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து சாதகதாரை. சாதகதாரை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தினாலே பாதகமான சூழ்நிலைகளாக இருந்தால் கூட நமக்கு அது சாதகமாக மாற்றி கொடுக்குற வல்லமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தெய்வ வழிபாடுக்கு கண்டிப்பான முறையில் உண்டு. இதில் உங்களுக்கு முக்கியமாக வரக்கூடியது முன்னோர்கள் வழிபாடு. நம்ம குடும்பத்தில் இருக்கிற முன்னோர்களுடைய படங்கள் இருக்கும் இல்லையா, இறந்தவங்களோடது, அந்த வழிபாட்டில் நீங்கள் வச்சுக்கிட்டு அதை ஃபோனில் வச்சு பார்த்துக்கலாம். இதை தொடர்ந்து நீங்கள் பண்ணும்பொழுது நிறைய நல்ல மாற்றங்கள் வரதையும் உணரலாம். அந்த முன்னோர்கள் வழிபாடு மற்றும் ஹனுமனுடைய வழிபாடு, இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. எல்லா சூழ்நிலைகளும் சாதகமான சூழ்நிலையாக மாறுறதை கண்கூடாக நீங்கள் உணரலாம். அடுத்து மித்ரதாரை மற்றும் பரமமித்ரதாரை. இதில் வந்து வந்திருக்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு மற்றும் பெருமாள் வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் நமக்கு தோல்வியாக ஃபீல் பண்ணக்கூடிய தருணங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான தருணங்களில் நமக்கு ஒரு தோள் கொடுத்து நமக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். நமக்கு மாரல் சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது மித்ரதாரைகளோட வழிபாடுகள். தொடர்ந்து செஞ்சோன்னா நமக்கு தோல்விகள் அப்படின்ற விஷயத்துலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அவிட்டம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சதயம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.